எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லோருக்கும் சென்றடையும். ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த இலை கிடைத்தால் போதும், எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டார்கள், அவங்களுக்கு வேறு பிரச்சனை வந்துவிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த எதிரிகள் நம்ம கூடவே இருப்பாங்க. சில பேர் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், சில பேர் கண்ணுக்கு தெரிஞ்சே எதிரிகள். இவங்க ஏதாவது நம்மளுக்கு செஞ்சிட்டாங்களா? இப்போ நம்மளுக்கு உடம்பு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிட்டுருக்கும் போது நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளுக்கு யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு நினைப்போம். இது வந்து பிளாக் மேஜிக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்புறம் செய்வினைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒருத்தங்கிட்ட ஒரு சொத்தை கொடுத்தோ இல்லை ஒரு பொருளோ இல்லை நகை நட்டோ ஏமாந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன துரோகம், எப்பேற்பட்ட துரோகமாக இருந்தாலும் நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அது வந்து சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, ரத்த பந்தமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒன்று செய்வாங்க. மாசாணி அம்மன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பொள்ளாச்சி கிட்ட போகிற வழியில் பொள்ளாச்சினே வச்சுக்குவோமே, அங்கே தான் இருக்கிறாங்க மாசாணி அம்மன். எல்லாருக்குமே தெரியும் அந்த அம்மனை. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காஞ்ச மிளகாயை அம்மியில் அரைச்சி அங்கே ஒரு இடம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல அதை தடவிட்டு வந்துடணும் நம்ம. அப்போ பார்த்தீங்கன்னா எதிரிகள் ஸ்தம்பிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பக்கம் வராத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிடுவாங்க. இப்போ தூரமாக இருக்கிறோம் நம்ம. அப்புறம் வெற்றுடையார் காளின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலில் போயும் காசு வெட்டி போட்டு வந்தோம். அது வந்து மிக மிக நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. காசை வெட்டி போட்டுட்டோம்னா, ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும் பொழுது மறுதரம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறதோ சாப்பிட்றதோ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, மண்ணை தூவி விட்டுட்டோம், மண் வாரி போடுவாங்க சாபம் விடும் போது. இது என்ன பங்காளிங்களுக்குள்ளே அடிக்கடி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையில் இருக்கும் போது அந்த மண்ணை அள்ளி வாரி தூத்திடுவாங்க. மண்ணாக போயிடு நீ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சாபம் மாதிரி விட்டுடுவாங்க. ஒரு சிலர் வாய் பளிச்சிரும், ஒரு சிலர் பழிக்காமல் கூட போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த மண்ணை வாரி தூத்துனவங்க வீட்டில் போயிட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. அதுக்கு ஒருலாம் ஒரு சாங்கியம், அதுக்கு ஒருலாம் ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம சரி பண்ணிவிட்டு ரெண்டு பேருமா கோவிலுக்கு போகணும்.
கோவிலுக்கு போயிட்டு நான் செஞ்சது தவறு, நீ செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தெரியாமல் கோவத்தில் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்றத நம்ம சொல்லிவிட்டு அப்புறமா நம்ம ஒன்று சேரணும், சரிங்களா? அப்போ தெரியாமல் நீங்களே போயிட்டு நான் சாப்பிட்றேன், திடீர்னு ஒரு டெத்து வந்துடுச்சு அதனால் நான் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றேன்றதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சாபம் விட்டுக்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது விட்டுருக்கீங்க, இந்த மண்ணள்ளி தூவிருக்கீங்க. ரெண்டாவது இந்த வெட்டுடையார் காளின்னு சொன்ன இல்லைங்களா, அந்த காளி தேவி சன்னதியில் போயிட்டு காசை வெட்டி போட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் அவங்க கிட்ட சேரக்கூடாது, அவங்களோட காசோ அவங்களுடைய பணமோ நம்ம வாங்கி பயன்படுத்தக்கூடாது, எதுவுமே நம்ம செய்யக்கூடாது, அது நம்மளுக்கு திரும்பிடும்னு சொல்லுவாங்க. சரி, இதெல்லாமே என்னம்மா தூரமாக இருக்குதுமா, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதும்மா, பக்கத்தில் ஏதாவது ஒரு சொல்லுங்களேம்மா, பக்கத்தில் ஏதாவது, ஏன்னா எனக்கு ரொம்ப டென்ஷன் படுத்துகிறான் ஒருத்தன், எனக்கு ரொம்ப என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறான் ஒருத்தன். நிறைய பேர் இப்போ இந்த மொபைல் வந்ததுலேருந்து நிறைய பேர் சில விஷயங்களில் மாட்டிக்கிட்டு தெரியாமல் அது இப்படி நடக்கும்னு தெரியாமல் அன்னைக்கு கூட ஒரு பொண்ணு போட்டிருக்கா ஒரு இதில், என்னுடைய புகைப்படத்தை நான் நியூடான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நான் ஒருத்தவனுக்கு அமுச்சிட்டேன், அது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குதுன்னு போட்டிருந்தாங்க, எனக்கு கேட்டிருந்தாங்க. ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த மாதிரிலாம் ஏன் செய்கிறீங்க? செய்யாதீங்க, தயவு செய்து மொபைலே முதல்ல பாத்ரூம்குள்ளே கொண்டு போவாதீங்க. ஏதாவது வெளியில் தங்கினா கூட செக் பண்ணிக்கோங்க. சரி, அதெல்லாம் விடுவோம். அதெல்லாம் எனக்கு ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் இதை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க இப்போல்லாம் ஆன்லைனில். நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், யூடியூப்லேயே நிறைய பேர் அவேர்னஸ் கொடுக்குறாங்க. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் தெரியாமல் போய் மாட்டிக்கும் பொழுது இதை மாதிரி இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் இருந்தே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் செய்யணும். ராத்திரி ஒரு 9 மணிக்கு மனசில் நல்லா வச்சுக்கோங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம செய்ய செய்ய நீங்களே நம்மளால் எங்கேயும் போக முடியாதுங்க. நான் ஒரு குடும்பத்தில் இருக்கேன், இவ்வளோ தூரம் நான் போய் அதுக்கு பண்ண முடியாது, இவ்வளோ தூரம் நான் செய்ய முடியாதுன்றவங்க வீட்டில் இருந்து இதை நீங்கள் மனசார மனம் முழுவதும் அந்த வேதனை தான் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கணும். அவங்க உங்களை என்ன மாதிரி பாடுபடுத்துகிறாங்களோ அதை வந்து நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக 100% பலன் தெரியுங்க. இப்போ என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை. இது வெள்ளை எருக்கன் இலை கிடைச்சா நல்லது தான், ஆனால் பரவாயில்ல, எருக்கஞ்செடின்றது எங்கேயுமே இருக்குங்க. தண்ணி இல்லாத இடத்துல கூட அந்த எருக்கஞ்செடி இருக்கும் இல்லைங்களா? அந்த எருக்கஞ்செடியில் ஒரு இலை, அந்த இலையை பறிக்கும் பொழுது மிக கவனமாக பறிக்கணும். அதோடைய பால் வந்து கண்ணில் பற்றக்கூடாது, அதுதான் மெயின். ஏன்னா நீங்கள் வைக்கும் போது கூட குழந்தைங்க தொட்டுட்டாங்கன்னா நம்மளுக்கு தெரியாது அவங்க எப்போ தொட்டாங்கன்னு. அதுவும் நம்ம அந்த குழந்தைங்க கையில் ஆப்பிடாமல் பத்திரமா வச்சுக்கணும். இது வந்து 4:30 to 6 Rahu காலத்துலேயே காளி தேவி. நீங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, வெட்டுடையார் காளியை நினச்சும் செய்யலாம், இல்லை மாசாணி அம்மனை நினச்சும் செய்யலாம். மனசுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரை யாராக ஒருத்தர் மனம் பூர்வமாக நம்புங்க. நான் இதை பண்ணுறேன், இனிமே அந்த எதிரி என் பக்கமே வரமாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இந்த இலையில என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கருப்பு கலர் பென்னு வேணும் இதுக்கு. கருப்பு கலர் பெண்ணில் எழுதணும் எதிரியோட பெயரை. அந்த எதிரியோட பெயரை எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதுங்க. இப்போ நிறைய பேர் இல்லைம்மா எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிமானா கண்ணுக்கு தெரியாத எதிரின்னு எழுதுங்க. எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் என்னை டென்ஷன் படுத்துகிறாங்க, எனக்கு வேலையில் வந்து எனக்கு இது பண்ணுறாங்க, என்னை வேலையை வந்து இறக்க பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு என்னென்ன அந்த இலையில அந்த எருக்க இலை எவ்வளோ பெருசாக பறிக்க முடியுமோ, இல்லை சின்னதாக இருந்தால் கூட ஓகே தான், சின்னதில் குட்டி குட்டி குட்டியாக எழுதலாம். உங்களுடைய கை போகிறது மட்டும் கூட இல்லை, அதில் தெளிவாக தெரியணும்னு கூட அவசியம் கிடையாது. அந்த இலையில நம்ம எழுதணும், அதுதான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய அந்த எதிரியோட பேர், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்கள். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, என் கணவர் தான் எனக்கு எதிரி, என் மாமியார் தான் எனக்கு எதிரி, அதை மாதிரி நான் எரிக்கலாமா, இதனால் எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதெல்லாம் எந்த பாதிப்பும் வராதுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுறதை விட்டுருவாங்க. இதை நீங்கள் ஆனால் முழு நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் முக்கியம். அடுத்தது அந்த இலையில எழுதிடுறோமா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வைக்கணும். ரோட்டில் வாசலில் வச்சு எரிச்சா ஓகே. அப்படி அது கூட முடியாதும்மா, எங்கள் மாமியார் இருப்பாங்க பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மொட்டை மாடிக்கு போய் எரிச்சிங்கன்னா இன்னும் சந்தோஷம், அது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பாத்ரூம் இருக்கா, அந்த பாத்ரூமில் எரிச்சிட்டு கதவை சாத்திடுங்க. எப்படி எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு பெரிய கற்பூரமாக வாங்கிக்கோங்க. இந்த எருக்க இலை ரொம்ப ரொம்ப அதீத உங்களுக்கு பலனை உங்களுக்கு உடனே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு வாரம் நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இரவு செய்யுங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி சப்போஸ் கோவிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கூட போயிட்டு காளி கோயில் சன்னதியில் வச்சு கூட நீங்கள் இதை எரிக்கலாம். அதில் எழுத வேண்டியதை எழுதிட்டு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு ஏற்றிட்டு வந்துருங்க. கற்பூரம் ஏறி நான் ஒரு 3 கற்பூரத்தை கூட வைங்க. ஏன்னா அந்த இலை வந்து நல்லா எரிஞ்சு பொசுங்கி போகணும். அவங்க வந்து நம்மக்கிட்ட வரவே கூடாது, நம்ம பக்கமே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு எரிங்க. அவங்க இதுவாக போகணும், அவங்க வந்து நான் சொல்ல வேணாம் வீடியோவில், அப்படி போகணும் இப்படி போகணும் தேவையே இல்லை. அவங்க நம்ம பக்கம் வரக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு வேலையோ வந்து ஏதோ ஒன்று நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் தான் நம்ம வந்து அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும்னு நினைக்க தேவையில்லை, இல்லைங்களா? சரி, இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் பிள்ளைங்க சகோதர சகோதரி எல்லாரும் நல்லா இருக்கணும் அம்மா காளி தேவின்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.